ஹலோ நண்பர்களே, குவைத்திகளுக்கு வேலை செய்யக்கூடிய கத்தாமா வீட்டு பணிப்பெண் அந்த குவைத்தினுடைய குழந்தைய வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டு கொன்றிருக்காங்க. ரொம்ப கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த பெண்ணை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும், மூன்று பேரை குவைத்தில் தூக்கில் போட போகிறாங்க, அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருந்துக்கிட்டு குவைத் குறித்தோ குவைத்தை தவற சித்தரித்தோ சமூக ஊடகங்களில் போஸ்ட் போடாதீங்க. பல வருடம் உங்களை ஜெயிலில் தூக்கி போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு லாயர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குவைத்தினுடைய முனிசிபாலிட்டி மினிஸ்டர்ஸ் குறித்து தவறாக சித்தரிச்சு, அதாவது அவங்க சரியாக வேலை பார்க்க மாட்டேங்காங்க, அவங்களுடைய கடமையை செய்ய தவறிட்டாங்க, இந்த மாதிரி வீராப்பா வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு வருட சிறை தண்டனை வந்து கிடச்சிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விவரமும் இல்லாமல், ஒரு இதில் சரியான ஒரு நியூஸ் இல்லாமல் யாரும் வந்து ஷேர் பண்ணாதீங்க, போஸ்ட் போடாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களும் சரி, கட்டாயம் இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக, குவைத்திகளுக்கு வேலை செய்யக்கூடிய கத்தாமாக்கள் குவைத்தில் வீட்டு வேலை வந்து செய்வாங்க. இதில் ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குவைத்தி வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த குவைத்தி குழந்தையை தூக்கி வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டு கொன்றிருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஒரு சோகமான செய்தி. குவைத்திகள் வந்து அந்த குழந்தையினுடைய அலறல் சத்தம் கேட்டு வேகமாக வந்து அந்த குழந்தையை வந்து காப்பாற்றி ஜாபர் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை ஆல்ரெடி செத்து போச்சு அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. தற்போது அந்த பிலிப்பைன் நாட்டை சார்ந்த கத்தாமாவை வந்து ஜெயிலில் வச்சுருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பெண்மணிக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் முடிந்து அதனுடைய செய்திகள் வெளியாகும். அடுத்த செய்தி, குவைத்திற்கு ஈரான் நாட்டிலிருந்து கப்பலில் நூற்றி அறுபது கிலோ போதை மருந்தை ரெண்டு ஈரானியர்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு இங்கிருந்து வேலைகளை செஞ்சது ஒரு பிடவுன் சொல்லக்கூடிய ஒரு நாடற்ற ஒரு நபர். இந்த மூன்று நபர்களுக்கும் தற்பொழுது குவைத்தில் மரண தண்டனை தூக்கில் ஏற்றும்படி குவைத்தினுடைய கோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு இல்லீகலாக வருவதே தப்பு, அதில் போதை மருந்தை வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப தைரியம், உங்களை கண்டிப்பாக விட முடியாது அப்படின்னு சொல்லி குவைத் வந்து இந்த முடிவை எடுத்திருக்காங்க. குவைத்தில் யாரெல்லாம் போதைப் பொருள் பயன்பாட்டு அல்லது அது சம்பந்தமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதிலிருந்து ஒதுங்கிக்கோங்க, உங்களுடைய உயிர் உங்களுக்கானதை இருக்காது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர். அடுத்ததாக, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்காத வெளிநாட்டவர்கள் அப்படி எடுக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு ஒரு சில நபர்கள் கேட்டிருக்கீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பயோமெட்ரிக் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எடுக்காத நண்பர்களுக்கு என்ன ஆகும்னா, அவர்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன், ஏடிஎம் இது எல்லாமே வந்து முடக்கி வைக்கப்படும். சம்பளம் அவர்களுக்கு ஒழுங்காக வந்து கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். அதே போல் விசா சம்மந்தமாக ஏதாவது மினிஸ்ட்ரிக்கு நீங்கள் போக வேண்டியிருக்கும், அல்லது டிரைவராக இருக்கிறவங்களுக்கு டிரைவிங் சம்மந்தமாக, லைசன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது வேலைகள் நடக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அது வந்து செய்ய முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்படும். இதனால் தேவையில்லாத ஃபைன் தொகை நீங்கள் கட்ட வேண்டிய இருக்கும். ஸோ விரைவிலேயே பயோமெட்ரிக்கை வந்து எடுத்துக்கோங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகும் கூட நீங்கள் பயோமெட்ரிக்கை வந்து எடுத்துக்கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சேவைகள் தான் உங்களுக்கு கட்டாகும். கடைசியாக இந்திய பிரதமர்களில் கடைசியாக இருந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் அவர்களுடைய உடல்நலக்குறைவு காரணமாக தொண்ணூற்றி ரெண்டாவது வயதில் இறந்துட்டாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.